ஒரு காலத்தில் பசுமையான குன்றுகளுக்கு நடுவே அமைந்துள்ள ஒரு சிறிய கிராமத்தில் மீரா என்ற சிறுமி வசித்து வந்தாள். அவள் பட்டாம்பூச்சிகளைத் துரத்துவதையும் நட்சத்திரங்களை எண்ணுவதையும் விரும்பினாள். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக அவள் வானவில்களை விரும்பினாள். மழை பெய்யும் ஒவ்வொரு முறையும் அவள் ஒருவரைக் கண்டுபிடிக்கும் நம்பிக்கையில் வெளியே ஓடினாள். ஒரு நாள் மெல்லிய மழைக்குப் பிறகு ஒரு பிரகாசமான வானவில் வானத்தில் நீண்டது. மீரா மிக உயரமான மலையை நெருங்கிப் பார்க்க ஓடினாள். அவளுக்கு ஆச்சரியமாக வானவில் அருகிலுள்ள புல்வெளியில் மூழ்குவது போல் தோன்றியது. உற்சாகமாக மீரா வானவில் தரையைத் தொட்ட இடத்திற்கு ஓடினாள். அங்கே வண்ணங்களால் மின்னும் ஒரு சிறிய கதவை அவள் கண்டாள். ஒரு சிறிய குரல், நீங்கள் உதவ வந்தீர்களா? மீரா அருகில் சென்று பார்த்தாள். ஒரு குட்டி வானவில் தேவதை. தேவதையின் பெயர் லீலா. மேலும் வானவில் அதன் பிரகாசத்தை இழந்துவிட்டது, ஏனெனில் அதன் நிறங்களில் ஒன்றான இண்டிகோ காணாமல் போனது. அதை மீண்டும் கொண்டுவர எனக்கு உங்கள் உதவி தேவை என்றாள் லீலா. மீரா ஒப்புக்கொண்டார். அவர்கள் ஒன்றாக வண்ணங்களின் பாதையை பின்பற்றினர். அவர்கள் ஒரு தங்க சூரியகாந்தி வயல், ஒரு பிரகாசமான நீல நதி வழியாக கடந்து, இறுதியாக ஒரு இருண்ட, அமைதியான குகையை அடைந்தனர். உள்ளே அவர்கள் இண்டிகோவைக் கண்டுபிடித்தனர். அது மற்ற வண்ணங்களைப் போல பிரகாசமாக இல்லை என்று நினைத்ததால் இண்டிகோ காணாமல் போனது. ஆனால் இண்டிகோ, நீங்கள் ஆழ்கடல் மற்றும் மாலை வானத்தின் நிறம். நீங்கள் வானவில் முழுமையடையச் செய்கிறீர்கள் டோட் என்று மீரா கூறினாள். இண்டிகோ புன்னகைத்து, பாராட்டப்பட்டதாக உணர்ந்து, திரும்ப ஒப்புக்கொண்டது. அது மீண்டும் இணைந்தவுடன் வானவில் முன்னெப்போதையும் விட பிரகாசமாக மின்னியது. அந்த நாளில் இருந்து உலகில் பெரியது சிறியது என அனைத்து நிறங்களுக்கும் தனி இடம் உண்டு என்பதை மீரா உணர்ந்தாள். உங்கள் வேறுபாடுகளைத் தழுவிக் கொள்ளுங்கள், அவையே உங்களை சிறப்பானதாகவும் மாற்ற முடியாததாகவும் ஆக்குகின்றன.
Subscribe Neemu TV.